Almost instantaneous.
வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஜான் கார்ஸ்ல இருந்து. ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். அதே மாதிரி இந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே வண்டி இருக்கு. ஒரு டூ வீலர் வாங்குற காசுல நீங்கள் ஒரு ஃபோர் வீலர் வாங்கலாங்க. ஸோ லோ பட்ஜெட்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இவங்க இவங்கள மாதிரி லோ பட்ஜெட் வேறு எங்கேயுமே கிடைக்காது. கிட்டத்தட்ட எப்போ வந்தாலும் இவங்ககிட்ட ஒரு முப்பது நாற்பது வண்டி நிற்கும். எல்லாமே லோ பட்ஜெட்ல தான் நிற்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தான் வச்சிருப்பாங்க. ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்குமே இருக்கும். எல்லாமே லோ பட்ஜெட் தான். நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சென்னை ஹைவேஸ்ல சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கை தாண்டோன்னே லெஃப்ட்ல ஒரு சர்ச் ஒன்று வரும். அதை தாண்டோன்னே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்கு. ஸோ அதாவது சென்னை போகும்போது ரைட் சைடு நான் வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். Low budget low budget low budget தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாமே லோ பட்ஜெட் தான். அதே மாதிரி எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுக்கு மேலே போனால் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு கீழே உள்ள வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டே ஒர்க்கிங் டே தான். இவங்க பார்த்தீங்கன்னா ஆல் டே ஒர்க்கிங் டே. எப்போ வந்தாலும் இவங்க ஆஃபீஸ் திறந்தே இருக்கும். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியாட் லினியா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை லட்ச ரூபாய் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி, ஒரு பைக் வாங்குற விலையில இவ்வளோ பெரிய வண்டி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அஞ்சு பேர் உட்காரலாம். பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபியாட் லினியா எமோஷன் ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. டிஎன் ஜீரோ செவன் ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லை. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா not not seven, பயங்கர ஃபேன்சியான நம்பர். இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குங்க. ஒரு சூப்பரான வண்டி. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டும் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake எல்லாமே வந்துடும். வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். வெறும் ஒன்றரை லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குது. வரும்போது ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா தான் பார்க்க போகிறோம். ஒரு பைக் வாங்குற விலையில ஒரு அஞ்சு பேர் போகிற கார் வாங்கலாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோன் வசதி ஒரு தொண்ணூறாயிரம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. டாடா இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
டிஎன் பத்தொம்போது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிக்கு இன்டீரியர் க்ளீனாக இருக்குது, என்ஜின் நல்லாவே இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், இது வரைக்கும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் பதினெட்டு ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ ஐட்டன் அப்படிங்கிற போது லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. நல்ல பிக்கப் இருக்கும். பெட்ரோல் வண்டிங்கிறனால நல்ல பிக்கப் இருக்கும். பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு ஆவரேஜாக கிடைக்கும். ஸோ வண்டியோட ரேட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. நாம் அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியுமே டாடா இண்டிகா விஸ்டா தான். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு பைக் வாங்குற விலையில ஒரு பெரிய காரே வாங்கலாம். இந்த வண்டியுமே உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. T N zero nine fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பத்து பர்சன்டேஜ் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டிங்க, நல்ல மைலேஜ் கொடுக்கும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனார் தான் பார்க்க போகிறோம். எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ரெண்டு வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ரிவர்ஸ் சென்சார், சீட் கவர் போட்டிருக்காங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வேகனார் அப்படிங்கிற போது லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லேடிஸுங்க ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ரீசேல் வேல்யூமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நான் வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero three fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. நீங்கள் அடி அடி அடிக்கலாங்க, நல்ல மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இன்டீரியரை பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் க்ளீனாக இருக்குது. என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. Low budget, low budget, low budget, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். அடுத்ததாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்எக்ஸ் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். பெட்ரோல் வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துட்டு இன்பில்ட் செட்டு இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வரும்போது ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல வண்டி, நல்ல ரேட்டு. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ மான்சா. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஸோ இது ஃபிக்ஸடு ப்ரைஸு, நெகோசியபிள் ப்ரைஸ் கிடையாதுங்க. ஒரே ரேட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. டிஎன் எழுபத்தி நாலு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ பெரிய வண்டி, செடன் டைப் வண்டி, அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும்.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரூவாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி, ஒரு பைக் வாங்குற விலையில் ஒரு காரே கொடுக்குறாங்க. அஞ்சு பேர் உட்காரலாம், நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர் நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ தான் பார்க்க போகிறோம். பெரிய வண்டிங்க, நைன் சீட்டர், ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபது, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. பெரிய வண்டி, வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி மூணு, ஃபிஎல் பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் அண்ட் ஹஸ்பண்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்பார்க் அப்படிங்கிற போது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க.